வேலும் மயிலும் துணை. தமக்கையார் புத்திமதி கூறுதல். நாளுக்கு நாள் அருணகிரியாருடைய நீசச் செயல் ஊரெங்கும் பரவலாயிற்று. அருணகிரியோ கருங்கூந்தலையுடைய வேசியர்களுடன் சல்லாபம் செய்த வண்ணமாய் இருந்தார். ஒரு நாள் தமக்கையார் அருணகிரியிடம், அப்பா அருணகிரி, வேசியரிடத்தில் உன் புத்தியை இழந்து அவர்களுடைய காம பார்வையினால் சுடப்பட்டு இருக்கிறாயே. வீட்டிலுள்ள பொருள்களையெல்லாம் ஒவ்வொன்றாக அவர்களுக்கே கொடுத்து ஒழிக்கின்றாய். அருணகிரி, நினைத்துப்பார். அன்னையார் உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உயிர் விட்டார். உன்னை நல்வழியில் கொண்டு போக வேண்டியது என் கடமை அல்லவா? நீ இவ்விதம் தகாத வழியில் தாசிகளிடம் சென்று வருகிறாயே. நீ இப்படி செய்வதால் என் மனம் வருத்தமடைகிறது. வேசியர்களிடத்தில் நீ அனுபவிக்கும் சுகமெல்லாம் கானல் நீர் போன்றது. முடிவில் இந்த சுகம் பாம்பின் வாயில் அகப்பட்டு கொண்ட தவளை போலாகும். இதன் காரணமாக உடல் முழுவதும் பற்பல வியாதிகளும் வரக்கூடும். பிறந்திடத்தை தேடுவதே பேதைமட நெஞ்சம், கரந்த இடத்தை நாடுதே கண் என்று பெரியோர்கள் சொல்வது போல் நீ பரத்தையர் மோகப்புழு தொல்லையில் உன் புத்தியை இழந்து வந்த வழியை நினைத்து அலைகின்றாயே. நீ இவ்விதம் செய்வது தகுமா? சொல்லப்பா அருணகிரி என்று பலவாறு புத்திமதி கூறினாள். ஆனால் அவையெல்லாம் நீரில் எழுதின எழுத்தாகவே ஆயிற்று. அருணகிரியாரின் செவியில் எதுவுமே செல்லவில்லை. தனக்கு காம சுகத்தை தரும் தாசிகளையே அவர் தெய்வமாக கருதினார். அவர்களுடைய அம்பு போன்ற பார்வையும் குடம் போன்ற தனங்களில் ஸ்பர்சத்தால் உண்டாகும் சுகமும் அவரை ஆட்டி வைத்தன. இதன் பலனாக அவர் தம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் பரத்தையருக்கே அர்ப்பணம் செய்தார். தமக்கையாரோவெனில் அருணகிரியார் இத்தீய செயலிலிருந்து திருந்த வேண்டும் என்று அல்லும் பகலும் முருகப் பெருமானையே வாழ்த்தி வணங்கி வந்தார். ஒவ்வொரு வினாடியும் தம் அன்பு தம்பிக்கு தீங்கு எதுவும் வரக்கூடாது என்று மனம் துடித்த வண்ணமாயிருப்பார்.
அருணகிரியாருக்கு பரத்தையர்களின் சேர்க்கையினால் தீரா நோய் வராமலிருக்க வேண்டுமென்று இறைவனை நினைக்காத நாளே இல்லை. தன் சகோதரியார் என்ன சொல்லியும் புண்ணியமில்லை. அவன் இச்சையின்றி அணுவும் அசையாது அன்றோ? பெரிய செல்வந்தராக இருந்தும் நாளுக்கு நாள் அவருடைய செல்வங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வந்தன. எனினும் அவருடைய உள்ளம் வேசியர்களிடத்தையே நாடிச் சென்றது. பொருள் இல்லாமல் வெறுங்கையுடன் வரக்கூடாதென்று தாசிகள் கூறிவிட்டார்கள். தவிர அருகில் வரவோ பேசவோ விடமாட்டேன் என்றும் அருணகிரியாருக்கு நிபந்தனையிட்டார்கள். மோகமாகிய மாயையில் விழுந்து காமவேகம் தணியாமல் அருணகிரியார் இருந்தமையால் தம் உடன் பிறந்த சகோதரியின் நகைகளை திருடி எடுத்துச் செல்ல முயன்றார். இதை அறிந்த தமக்கையார் மன வருத்தம் தாங்காமல் தம் தம்பியை அழைத்து, அப்பா அருணகிரி, உனக்காகவே உயிர் வாழும் எனக்கு இந்நகைகள் எதற்கப்பனே? என்னை கேட்டிருந்தாலே தந்திருப்பேனே, இதை களவாட வேண்டுமா என்று சொல்லி நகை பெட்டியை அவரிடம் கொடுத்தார். மறுகணமே அவர் அனைத்தையும் தாசிகளிடத்தில் கொடுத்து ஒளித்தார். மீண்டும் வேசியர்கள் அவரை பொருள் கொண்டு வருமாறு வற்புறுத்தினார்கள். இல்லையேல் வர அனுமதிக்க மறுப்போம் என்றார்கள். உடனே வேகமாய் வீட்டிற்கு ஓடோடி வந்தார். தன் மனோவேகத்தை தெரிவித்து தம் சகோதரியை வற்புறுத்தி அவள் அணிந்திருக்கும் நகைகள் யாவையும் கழற்றி தருமாறும், அப்படி தர மறுத்தால் அவள் காலடியிலேயே உயிரை மாய்த்து கொள்வேன் என்றும் கூறினார். தம் தம்பி எங்கேயாவது உயிரை விட்டு விடுவானே வென்று பயந்து தாம் அணிந்திருந்த நகைகள் அனைத்தையும் கழற்றி கொடுத்துவிட்டார். அவைகளையும் எடுத்துக்கொண்டு அருணகிரிநாதர் மனோவேகத்திலும் வேகமாய் பரத்தையரை நாடி ஓடினார். நகைகளை கொடுத்து வேசியர்களுக்கு அடிமையானார். வேலும் மயிலும் துணை. தொடரும்.